உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
முழு சுதந்திர உணர்வு கொண்ட மனிதர்களாக நாம் இருக்கிறோமா? நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் பல கயிறுகளால் கட்டப்பட்ட மனிதர்களாக நீங்கள் இருக்கீங்க. அப்படி கட்டப்பட்ட மனிதர்களாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி சுதந்திரமான மனிதர்களாக இருக்க முடியும்? இப்போ கூட ஒன்றில் ஆழமாக சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் சுதந்திரமான மனிதர்களாக நீங்கள் இருக்க முடியும், பல காரியங்களை செய்ய முடியும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த மனிதர்கள் அனைவரும் உங்களை முட்டாள்களாகவே ஆக்கி வைத்திருக்கிறார்கள், உங்களை சிந்திக்க விடாமல் செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் என்றைக்கு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்களோ, என்றைக்கு உங்களுடைய திறமை என்ன, ஆற்றல் என்ன என்பதை கண்டுபிடிக்கிறீர்களோ, அன்றைக்கு அவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள்.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.